GOAT நடிகை வீட்டிற்கு நள்ளிரவு வந்த ஆண்கள் நேரில் பார்த்து போட்டுக் கொடுத்த வேலைக்காரர் நயன்தாரா புரொடியூசர் போலீசில் சிக்கியது எப்படி? வீட்டு வேலைக்காரரை அறையில் அடைத்து வைத்து அடித்து உதைத்து சித்திரவதை செய்ததாக நடிகை ஒருவர் மீது நுங்கம்பாக்கம் போலீசார் அண்மையில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நடிகை தொடர்புடைய விவகாரம் என்பதால் நடிகை மீது வழக்கு என செய்திகள் முடிந்துவிட்டன. ஆனால் அந்த வழக்கில் நடிகையுடன் சேர்ந்து நயன்தாராவின் பினாமி என்று கூறப்படும் தயாரிப்பாளர் ஒருவரின் பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளதுதான் திரையுலகில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. நடிகை தயாரிப்பாளர் மீது தற்பொழுது வழக்கு பதிவு செய்திருந்தாலும் சம்பவம் நடைபெற்றது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதம் திடீரென நுங்கம்பாக்கம் காவல் நிலையம் வந்த சுபாஷ் என்பவர் தான் நடிகை parvathi nair வீட்டில் வேலை பார்ப்பதாகவும் தன்னை நடிகை பார்வதி தனி அறையில் அடைத்து வைத்து அடித்து உதைத்து எச்சில் துப்பி அவமானப்படுத்தியதாகவும் புகார் அளித்தார். ஆனால் புகாரை பெற்றுக்கொண்ட நுங்கம்பாக்கம் போலீசார் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. இதனையடுத்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்ற சுபாஷ் தன்னை அடித்து துன்புறுத்திய parvathi nair மீது போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என மற்றொரு புகார் அளித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த சுபாஷிடம் செய்தியாளர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். எதற்காக பார்வதி அடித்து உதைத்தார் என கேட்டபோது parvathi nair வீட்டிற்கு இரவு நேரத்தில் அதிக அளவில் ஆண்கள் வந்து சென்றதாகவும் இதனை தான் பார்த்து விட்டதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் அடுத்து உடனடியாக நடிகை பார்வதி தரப்பிலிருந்து சுபாஷ் மீது ஒரு புகார் கொடுக்கப்பட்டது. தனது வீட்டில் வேலை பார்த்து வந்த சுபாஷ் தனது விலை உயர்ந்த கேமரா ஐபோனை திருடிவிட்டதாகவும் அதனை திருப்பி கேட்டதற்கு தன்னை பற்றி அவதூறாக பேசி வருவதாகவும் அதன் பேரில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பார்வதி புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சுபாஷை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். சிறையிலிருந்து வெளியே வந்த parvathi nair வீட்டு வேலைக்கார இளைஞர் சுபாஷ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதில் தயாரிப்பாளர் K J R studios Kotapadi Rajesh கூறியதால் தான் நடிகை பார்வதி வீட்டிற்கு வேலைக்கு சென்றதாகவும் அங்கு நடிகை பார்வதியை உளவு பார்த்து தகவல் சொல்லுமாறு கோட்டப்பாடி ராஜேஷ் கூறியதால் நடிகை பார்வதி வீட்டிற்கு வரும் ஆண்கள் விவரங்களை கோட்டப்பாடியிடம் கூறியதாகவும் சுபாஷ் தெரிவித்துள்ளார். இதனை அறிந்து நடிகை பார்வதி தன்னை அடித்து உதைத்ததாகவும் மேலும் மேலும் தன் மீது திருட்டு புகார் அளித்து சிறையில் அடைக்க வைத்து விட்டதாகவும் தன்னை அடித்து உதைத்த நடிகை பார்வதி இதற்கு காரணமான கோட்டப்பாடி ராஜேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேலைக்கார இளைஞர் சுபாஷ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் நடிகை parvathi nair தயாரிப்பாளர் K J R Kotapadi Rajesh மீது வழக்கு பதிவு செய்த உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் parvathi nair தயாரிப்பாளர் கோட்டப்பாடி ராஜேஷ் உள்ளிட்டோர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் நடிகை parvathi nair அண்மையில் வெளியான விஜயின் கோட் திரைப்படத்தில் நடித்துள்ளார். படத்தில் நடித்துள்ளார் என்று கூறுவதை விட நல்ல காஸ்டியூம்கள் போட்டு படத்தின் அனைத்து முக்கிய காட்சிகளிலும் பார்வதி நாயரை இயக்குனர் வெங்கட் பிரபு ஒரு ஓரத்தில் நிற்க வைத்திருப்பார். இவர் தயாரிப்பாளர் கோட்டப்பாடி ராஜேஷின் ஆலம்பனா படத்தில் கதாநாயகியாக நடித்துள்ளார். இந்த படத்தில் ஒப்பந்தமான போதுதான் பார்வதி நாயரும் தயாரிப்பாளர் கோட்டப்பாடியும் நெருக்கமானதாக கூறுகிறார்கள். அந்த சமயத்தில்தான் தனது வீட்டு வேலைக்கார இளைஞரை வைத்து நடிகை பார்வதி வீட்டிற்கு வேறு ஆண்கள் வருகிறார்களா இல்லையா என உளவு பார்க்க போய் தற்பொழுது வழக்கில் சிக்கியுள்ளார் கோட்டப்பாடி ராஜேஷ். நயன்தாராவை தனி நாயகியாக்கி முதன் முதலில் படம் எடுத்தவரும் இதே கோட்டப்பாடி ராஜேஷ் தான். பிறகு நயன்தாராவை மீண்டும் கதையின் நாயகியாக்கி இவர் எடுத்த ஐரா திரைப்படம் பிளாப் ஆனது. இருந்தாலும் கூட அஜித் நடித்த விஸ்வாசம் படத்தின் விநியோகம் செய்யும் உரிமையை நயன்தாரா மூலமாக கோட்டப்பாடி பெற்றிருந்தார். இதேபோல் நயன்தாராவின் நண்பரான சிவகார்த்திகேயனின் டாக்டர் படத்தை தயாரித்ததும் கோட்டப்பாடி ராஜேஷ் தான். இப்படி கோட்டப்பாடி ராஜேஷ் பற்றி பல விஷயங்களை கூறலாம். ஆனால் தற்பொழுது நடிகை தொடர்புடைய வழக்கில் சிக்கி ராஜேஷ் தவித்து வருகிறார்.